அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அழகுராஜ், சத்திரப்பட்டியை சார்ந்தவன். ஸோ ஆன்மீக இல்லை நல்லா ஓரளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான், எல்லாமே எல்லாருக்கும் தெரியாது, தெரிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அன்னமய கோஷம். அன்னமய கோஷம் அப்படின்னா சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பு. ஸோ ஒருத்தருக்கு வந்துட்டு மனம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நான் எடுத்துறேன். அந்த ஒரு இது நிறைய பேருக்கு புரியாது, கொஞ்சம் 2-3 வாட்டி பண்ணாதான் புரியும். இங்கே பாருங்க, இந்த நடுவில் இருக்கிறது தான் உயிர், நடுவில் இருக்கிறது தான் உயிர், புரிஞ்சுட்டீங்களா? இந்த நடுவில் இருக்கிறது உயிர், அதை சுற்றி இருக்கிறது தான் சித்தம். நடுவில் இருக்கிறது உயிர், அதை சுற்றி இருக்கிற சித்தம், அதுக்கடுத்து அகங்காரம், அதுக்கடுத்து புத்தி, அதுக்கடுத்து மனம். இந்த மனம் என்ன செய்யும்? இன்புட். ஸோ ஐம்பொறிகள் மூலியமாக இந்த உடம்பு என்ன செய்யும்? இன்புட் வாங்கிக்கணும். கண்ணு, காது, மூக்கு, வாய், இந்த உடம்பு, இந்த மூலியமாக இது இன்புட் எடுத்துக்கிடும். மனம், வெளிமனம், பார்க்குறது, கேட்குறது, சுவைக்கிறது, இது எல்லாமே இன்புட். கீபோர்டு வச்சுக்கோங்க, புரிஞ்சுட்டீங்களா? Keyboard and mouse. So இது என்ன செய்யும்? இந்த மனம் என்ன செய்யும்? அதை இன்புட் வாங்கிக்கிட்டு புத்திகிட்ட கொண்டு போய் கொடுக்கும். புத்தி நான் ஏற்கனவே எடுத்துக்கேன், ரேம்னு எடுத்து, ரேண்டம் அக்சஸ் மெமரின்னு எடுத்துருக்கிறேன். ரேம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு RAM ரேம்னு வச்சுக்கோங்க. இது என்ன செய்யும்? ஒவ்வொரு செயல் நீங்கள் இந்த ஐம்பொறிகள் மூலியமாக உள்ளே வாங்குறத அந்த மூளையில் கொண்டு போய் ஒவ்வொரு ரேக்கில் கொண்டு போய் வச்சுக்கிடும். நீங்கள் அந்த பொருளை திருப்பி பார்க்கும் பொழுது இது இந்த பொருள்னு சொல்லிடும். அந்த ரேக்லேருந்து எடுத்துகிட்டு வந்து புத்தி எடுத்துகிட்டு வந்து இது இன்ன பொருள், இது இதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு இது சொல்லிடும் புத்தி. புரிஞ்சுக்குங்க. இந்த அகங்காரம் என்ன செய்யும்னா அதை பயன்படுத்தும். இந்த புத்தி வச்சொல்லதை அகங்காரம் செயல்படுத்தும். இப்போ எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு எனக்கு தாகம் இருக்குன்னா இது என்ன செய்யும்? புத்தி என்ன செய்யும்? பக்கத்தில் தண்ணி பாட்டில் இருக்குது. அகங்காரத்தின் மூலியமாக நீ நடந்து சென்றோ அல்லது அவர் மூலியமாகவோ அந்த தண்ணியை எடுத்து குடிச்சுக்கோ. இதுதான் அகங்காரம் செயல்படுத்தும். செயல்படுத்தி தன்னை தானே இந்த உடம்பு சரி பண்ணிக்கணும். தனக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணக்கூடியது இந்த அகங்காரம்.
இந்த சித்தம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ரெக்கார்ட், ஹார்ட் டிஸ்க். நம்மள்கிட்ட ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கு. இந்த அனாதியிலேருந்து ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்கு, ஒரே ஹார்ட் டிஸ்க் தான். இங்கே வேற ஹார்ட் டிஸ்க் மாற்ற முடியாது, புரிஞ்சுக்கங்க. இறைவன் கொடுத்த ஒரே ஹார்ட் டிஸ்கோட நேரம் உள்ளே வந்தாச்சு. அந்த ஹார்ட் டிஸ்க் அப்படியே இன்னும் அப்படியே இருக்கு, எந்த வித டேமேஜும் ஆகாது. அந்த ஹார்ட் டிஸ்கில் நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் பார்க்குறீங்க பொருள் எல்லாமே அங்கே ரெக்கார்ட் ஆகிடும். இந்த ஹார்ட் டிஸ்கில் போய் ரெக்கார்ட் ஆகிடும். புரிஞ்சுட்டிங்களா? இது நேற்று இன்னைக்கு இல்லை, இந்த உலகத்தில் நீங்கள் வந்த நேரத்துலேருந்து இப்போ வரைக்கும் உள்ளதை அது ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். இந்த க்ஷணம் வரைக்கும் அது ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே தான் அதில் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்னென்ன செயல்கள்லாம் செய்கிறீங்களோ எல்லாத்தையும் அதை ரெக்கார்ட் பண்ணும், எல்லாத்தையும் அதை ரெக்கார்ட் பண்ணும். நான் யாருக்கும் தெரியாமல் ஒன்று செஞ்சுட்டேன் அதெல்லாம் கிடையாது, இது இங்கே ரெக்கார்ட் ஆகிரும், ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும். அது எப்போ ரெக்கார்டு எடுக்கும்னா, எப்போ அந்த கர்மாவை கழிக்க வேண்டியிருக்கோ அப்போ அந்த ரெக்கார்டிலேருந்து வெளியே போடும். அதுக்கு பேர் தான் கர்மா. ஞானிகள் என்ன சொல்லுவாங்க, அதுக்கு கர்மா. கர்மான்னு என்னது? ஏற்கனவே செஞ்ச ரெக்கார்டை அழிக்கிறதுக்கு பேர் தான் கர்மா. கர்மானா வேற என்னமோ நினச்சிட்டு இருக்காதுங்க, குருமா நினச்சிட்டு இருக்காது. அந்த பழைய ரெக்கார்டை இந்த ஜென்மத்திலேயோ இல்லை இது அதுக்கு அடுத்த ஜென்மத்திலேயோ கொண்டு போய் கழிக்க வைக்கிறது தான் அதுக்கு பேர் கர்மா. இப்போ நான் இந்த உடம்பு எடுத்திருக்கிறேன்னா இந்த உடம்புல எத்தனை வகையான கர்மாவை கழிக்க முடியும் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு தான் இந்த உடம்பை அதை யூஸ் பண்ணிக்கிட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த உயிர் இந்த உடம்பை யூஸ் பண்ணி அந்த கர்மாவை கழிச்சுக்கணும். எவனையாவது போட்டு தள்ளினியா இந்த ஜென்மத்தை கண்டிப்பாக உன்னை போட்டு தள்ளுவான், கவலைப்படாதீங்க. அது நீ எங்கே நீ கோட்டையில் வந்தாலும் போட்டு தள்ளிடுவாங்க இல்லையா? மகாபாரதத்தில் ஒரு கதை உண்டு இல்லையா, அந்த பூநாகம் கடித்து அவன் செத்து போயிடுவான். வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையே பாம்பே வர முடியாத அளவுக்கு இருந்தால் கூட அதில் போய் அவர் பூநாகம் போய் கடித்து அவனை கொன்றும். மகாபாரதத்தில் ஒரு கதை வரும். ஆக அந்த நீங்கள் என்ன கர்மா செஞ்சாலும் அதை வந்துட்டு இப்போ ரெக்கார்டு பண்ணுறது இந்த சித்தம். நீங்கள் இங்கேருந்து நீங்கள் அடுத்த ஜென்மம் போனாலும் இந்த உயிர் கூட வரக்கூடியது இந்த ஹார்ட் டிஸ்க் மட்டும்தான். இந்த ஹார்ட் டிஸ்கை என்ன செய்யணும், நம்ம இன்னொரு சிஸ்டத்தில் கொண்டு போய் பொருத்துனீங்கன்னா அந்த மானிட்டரில் எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அப்படி தானே இன்னைக்கு கரெக்டாக சார்? சாஃப்ட்வேரில் கரெக்டாக சிடியில் நீங்கள் காப்பி பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு சிஸ்டத்தில் கொண்டு போய் போட்டிங்கன்னா அது ஓடிடும். அதே மாதிரி இந்த சித்தம் இந்த உயிர் கூட தான் சேர்ந்து கிளம்பி போகும். சித்தம் உங்களை விட்டுட்டு போகாது. உயிர் கூட போக போகிற ஒரே ஒரு பார்ட்டி சித்தம் மட்டும்தான். மிற்றதெல்லாம் கலண்டுரும், மிற்றதெல்லாம் கலண்டுரும். இந்த உயிர் கூட போகிறது அடுத்த ஜென்மத்தில் நீ எங்கே என்னவா பிறக்க போகிற அப்படிங்கிறது இந்த உயிருக்கு தெரியும். ஏன்னா நீ இங்கே என்ன ஏற்றி வச்சிருக்கியோ அதுக்கு தகுந்த மாதிரி அது பன்னியாவோ நாயாவோ மனுஷனாவோ அல்லது ஒரு ரிஷி பத்தினி வயிற்றுலையோ நீங்கள் பிறக்கணும்னா நீங்கள் அது நாம் என்ன செய்யணும், இந்த ஜென்மத்தில் தான் நீங்கள் செஞ்சுக்கணும். அதுக்குள்ள வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த விரதங்களை எல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதுக்கு தான் அவங்க அந்த விரதத்தை அவ்வளோ ஃபோர்ஸ். இப்போ மனம் புரிஞ்சுது இல்லையா, இப்போ இந்த அகங்காரம்லாம் புரிஞ்சுது இல்லையா? சரி, விரதம் இருந்தால் என்ன ஆகும்?
உண்ணாவிரதம் இருந்தால் என்ன ஆகும்? இந்த உடம்பு கிளீன் ஆகுது சார், அப்படித்தானே சார்? இப்போ வரைக்கும் நான் சொன்னது அப்படித்தானே? உண்ணாவிரதம் இருந்தால் என்ன ஆகும்?
உடல் தூய்மை அடையும்.
உடல் தூய்மை அடையும்,
மூணு சொல்லி
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது என்னது? அது முதல்ல சொல்லுங்க. அது விஷமா அமிர்தமா?
விஷம்.
நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது விஷமா அமிர்தமா? அது சொல்லுங்க.
விஷம்தான்.
நீங்க விஷமான்னு நீங்க அதை சொல்ல ஏதோ ஒண்ணு சொன்னாத்த சார்.
இல்லை, விஷம் நான் சொல்கிறேன், அதுக்கு விளக்கம்.
அவரு அமிர்தம் சொன்னாரு, நீங்க சொல்லிட்டீங்க விஷம், அப்படித்தானே? விஷம் தானே,
நோய் வர்ற மாதிரி இருக்கிற உடல் ஏற்றுக்கிட்டா தானே அது தேவைப்படும்.
விஷமும் அமிர்தமும் வெவ்வேறு கிடையாது.
வேற கிடையாது. அவர் சொல்லிட்டார் விஷமும் அமிர்தம் வெவ்வேறு கிடையாது. நோய் எதிர்ப்பு திறன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பாடியை ரியாக்ட் பண்ணிக்கூடிய ஒரு விஷம்தான். அப்போ இந்த ஞானிகள் குருநாதர் சொல்லுவார், இந்த ஒரு அந்த சமாதி ஜீவ சமாதி அடையிறவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே பிளாட்ஃபார்ம் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த குழி அப்படி இருக்குன்னா கீழே பிளாட்ஃபார்ம் நல்லா கல்லுலையோ இல்லை இதில் போட்டு பிளாட்ஃபார்ம் போட்டுட்டு வில்வம் துளசி விபூதி போட்டுட்டு இங்கே ஐயாவை உட்கார வச்சு இதுக்கு மேலே வில்வம் துளசி எல்லாம் போட்டு இந்த சைடு வில்வம் எல்லாம் போட்டு ஒரு கல்லை வச்சு மேலே மூடிடுவாங்க. ஐயா நடுவில் இருப்பார். ஜீவ சமாதி ஆடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணே எந்த பக்கமும் டச் பண்ணக்கூடாது. அந்த ஐயாவை எதை டச் பண்ணக்கூடாது? மண்ணே எதையும் டச் பண்ணக்கூடாது. எர்த்து பாட்டுக்கு உள்ளே வந்துடவே கூடாது. ஏன் தெரியுங்களா? இந்த ஜீவ சமாதி உண்மையிலேயே ஜீவ சமாதி அடைஞ்சவங்களுடைய இந்த தசையில் ஒரு மிளகளவு எடுத்து நீங்கள் ஒரு அண்டா பாலில் கொடுத்து எத்தனை பேர் குடிக்கீங்களோ அத்தனை பேரும் செத்துருவோம். ஒரு மிளகளவு எடுத்தால் போதும். ஒரே ஒரு மிளகளவு எடுத்து நீங்கள் அந்த ஒரு பெரிய வார்ப்பு, எவ்வளோ பெரிய வார்ப்புன்னு எடுத்துக்கங்க, அதில் நீங்கள் அந்த இதை போட்டுட்டு நீங்கள் அந்த பாலை எத்தனை பேர் குடித்தானோ அவ்வளோ பேரும் காலி. இந்த உடம்பு இந்த அமிர்தம் சுரக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அமிர்தம் சுரக்கும் சார், இவன் தவம் இருந்தவங்களுக்கு ஞானிகளுக்கு அமிர்தம் சுரக்கும் சார். அது என்ன அமிர்தம்? அது எங்க இருந்துச்சு?
உள்ளாங்கிற
எங்க இருந்து வந்துச்சு? எங்க இருந்துச்சு? இந்த அமிர்தம் ஒவ்வொரு செல்களையும் புரிஞ்சுக்க. இந்த அமிர்தம் என்ன செய்யும்? ஒவ்வொரு செல்கள்லையும் இந்த அமிர்தம் இருக்கு. இந்த ஜீவ சமாதி அடைய போறாருன்னு தெரிஞ்சதுன்னா இந்த எல்லா செல்களும் இந்த அமிர்தத்தை ரத்தத்துல கலந்து ஹைப்போதலாமஸ் கொண்டு வந்துடும்.
ஹைப்போதலாமஸ் கொண்டு வந்து அது உண்ணாக்கு வழியாக ஓட்டையை போட்டுட்டு வெளியே ஓடியாது, ஓட்டையை போட்டு வெளியே ஓடியாது. இப்போ இந்த உடம்புல அமிர்தமே இல்லை. இந்த உடம்பு என்ன சார்? இந்த உடம்புல ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த உடம்புல விஷமும் இருக்குது அமிர்தமும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டும் இருக்கணும், அப்படித்தானே? இந்த தோலில் விஷம் இல்லைன்னா இந்த காற்றுல உள்ள கிருமியே உங்களை சாப்பிடும். புரிஞ்சுக்கோங்க. காற்றுல உள்ள கிருமியே உங்களை சாப்பிடும் சார். அவ்வளவு கிருமி இருக்குது இந்த தோலில் விஷம். இன்னைக்கு சொல்கிறோம்ல விஷம் நம்ம உடம்புல எங்கே சொல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தைராய்டு. இன்னைக்கு பிள்ளை பிறக்கலைன்னு என்ன சொல்கிறாங்க? தைராய்டை போய் செக் பண்ணுன்றாங்க. அப்போ அமிர்தம் சுரக்கிறது இருக்குது, விஷம் சுரக்கிறது இருக்குது. விஷம் அதிகமாக சுரந்ததுன்னா அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ குழந்தை பிறக்காது. அதுவே அந்த அணுக்களை கொன்றும். புரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த உடம்புல விஷம், இந்த ஒவ்வொரு செல்கள்லையும் விஷமும் இருக்குது அமிர்தமும் இருக்குது. இந்த அமிர்தத்தை அந்த ஐயா என்ன செய்வார்? எல்லாத்தையும் கூட்டி ஹைப்போதலாமஸ் கொண்டு வந்துடுவார். ஹைப்போதலாமஸ் கொண்டு வந்துட்டு அந்த அமிர்தம் வடிஞ்சிருச்சுன்னா குழிக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுவார். நான் ஜீவசமாதி அடைய போகிறேன் ஐயா, என்னை தயவு செய்து இந்த மாதிரி இதில் என்னை போய் உட்கார வச்சிருங்க. ஏன்னா இதில் மழை தண்ணியோ ஏதோ பட்டு இந்த தண்ணி இவர் மேலே பட்டு இது வெளியே வந்ததுன்னா அவ்வளோதான், இங்கே உள்ள இது எல்லா தண்ணியும் விஷமாக மாறிடும், விஷமாக மாறிடும்.
அவ்வளோ விஷம்
அதனால வள்ளலார் என்ன சொன்னார்? எந்த ஞானியும் தயவு செய்து எரித்தும் விடாதீர்கள். எரிச்சிட்டீங்கன்னா மொத்த விஷ போக சார், அது எவ்வளோ தூரத்துக்கு போகிறதோ அவ்வளோ பேரும் காலி ஆயிடுவாங்க. ஜீவசமாதி அடைஞ்சவர்களை நீங்கள் எரிச்சிட்டீங்க, அவர் எரியூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன் சொல்லியிருக்கிறார்? காரணம் எல்லாமே அவங்க சொல்லி வச்சுட்டு போவாங்க, ஞானிகளை யாரும் எரிச்சிடாதீங்கப்பா, தயவுசெய்து அவங்கள வந்து சமாதியில் கொண்டு போய் வச்சிருங்க அப்படின்னு அவர் சொல்றாரா? சொல்லியிருக்காரு, சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த ஐயாவை என்ன செய்வாங்கன்னா அங்கே உள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அந்த பாடியே அப்படியே இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அவருக்கு வேற வேலை இருக்கு, அது வேற விஷயம். அப்ப ஞானிகள் யோகிகள்லாம் காட்டுக்குள்ள போவாங்க, மிருகங்கள் ஒண்ணுமே செய்யாது. ஏன்? அதுக்கு தெரியும் அது விஷம். நீங்க டூத் பேஸ்ட் இருக்கா? டூத் பேஸ்ட் இருக்கா? இனிப்பு தானே, இனிப்பா தானே இருக்கு. எறும்பு புத்துற உடனே போடுங்க. இனிப்பை எறும்பு தொடணுமா தொடக்கூடாதா?
தொடும்.
தொடணும்ல. டூத் பேஸ்ட் இனிப்பா தானே இருக்கு, கொண்டு போய் வைங்க, தொடுதான்னு பார்ப்போம். எறும்புக்கு தெரியும் அது விஷம்னு, புரிஞ்சுக்கங்க. அப்ப யானை புலி சிங்கத்துக்கு அது அவர் விஷம்னு தெரியாதா நினைக்கிறீங்களா? அவரை அடிச்சா நம்ம காலின்னு அதுக்கு தெரியும். அதனால அதை அவரை தொடவே தொடாது. அவர் பாட்டு போயிட்டே இருப்பாரு. சிங்கம் புலி வாட்டுக்கு அது பாட்டுக்கு அது போயிட்டே இருக்கும். நம்ம போனால் ஏன் அடிக்கி? இது நல்ல ஸ்வீட் உள்ள குளுக்கோஸ் உள்ள ஒரு பண்டம் எடுத்து சாப்பிடுவோம்னு சொல்லி சாப்பிடுவோம். அப்ப விஷம் ஆக ஆக சொல்றாங்க, உடம்பெல்லாம் விஷம்னு சொல்றாங்க இல்லையா? வழக்கிலேயே உண்டு, பேச்சு வழக்கிலேயே உண்டு.
அப்ப அந்த வழக்கு ஏற்கனவே அது இல்லாமல் அது வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறாங்க உடம்பெல்லாம் விஷம்னு. அப்ப உடம்பெல்லாம் எப்பொழுது விஷமாக மாறுகிறதோ அப்ப அந்த ஐயா என்ன செய்வாரு, நேராக குழிக்குள்ள போய் அந்த ஐயாவோ இல்லை அந்த அம்மாவோ குழிக்குள்ள போய் உட்காந்து. ஒரு சில பேர் இதில் பெரிய நிறைய ஒரு அட்டமா சித்து வேலையெல்லாம் இருக்குது. ஒரு சில பேர் குழிக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுவாங்க, ஏன்னா அவரை தூக்க முடியாது, அதனால் அவரே குழிக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுவார். தயவுசெய்து நான் குழிக்குள்ளே உட்காந்துக்கிறேன், ராகவேந்தர்லாம் அப்படித்தான், நான் குழிக்குள்ளே போய் உட்காந்துக்கிறேன், நீங்கள் என்னை மூடிருங்கடா அப்படிம்பார். ஏன்னா அவங்க கரிமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸுக்கு போயிடுவாங்க. அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்தை இந்த அவ்வளோ வெயிட் ஆயிரும், வெயிட் ஆயிடுவாங்க. என்னை தூக்கி நீங்கள் அது உள்ளே உட்கார வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ராகவேந்தர் என்ன பண்ணார், அவரே உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு இப்போ என்ன ஸ்லாப் போட்டு மூடிருங்க அப்படின்னாரு. ஸ்லாப் போட்டு மூடிருங்க. எல்லா ஞானிகளுக்கும் அவங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் இறைவன் எப்பொழுதுமே நமக்கு நல்லதை தான் செய்ய காத்துட்டு இருக்கார், கெட்டதை செய்ய அவர் ஒருபோதும் காத்ததே இல்லை. இறைவன் யாரா அந்த எந்த ஒரு மத கடவுளாக இருந்தாலும் சரி, இறைவன் நமக்கு நல்லதை செய்ய மட்டும்தான் வழி கொடுத்துருக்கிறார். அதுவும் இந்த மானுட ஜென்மங்களுக்கு நல்லதை செய்ய மட்டும்தான், தர்மத்தை செய்யறத மட்டும்தான், தர்மத்தை செய்யறத மட்டும்தான். அதை தான் திருமூலரும் பாடியிருப்பார், யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்கும் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் ஒரு கைப்பிடி அரிசி.
பச்சிலை
இது எல்லாம் செய்ய முடியல. அப்போ இறைவன் அப்படின்னா ஒரு பச்சிலை எடுத்து வை, சிவபெருமானா ஒரு உள்ளத்தை எடுத்து வையே, பெருமாளா ஒரு துளசி எடுத்து வையே, விநாயகர் பெருமானா ஒரு அருகம்புல் எடுத்து வையே, முருகப்பெருமானா ஒரு பச்சிலை இல்லையா?
வில்வேல
அன்னைக்கு மறி குழந்தை சொல்லுவாங்க இல்லையா, முருகனுக்கு பிடிச்சது மறி குழந்தை. சொன்னேன் ஒரு வாட்டி, எல்லாம் மறி குழந்தா போல முருகன் மேலே. இப்படி அது ஒரு பச்சிலை அவருக்கு எல்லாருக்குமே. அம்பாலா வேப்பிலை எடுத்து வைங்க. அதைத்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. யாவருக்கும் அவர் இந்த பச்சிலை சொல்லாமல் விட்டுருப்பாரா? ஒவ்வொரு தெய்வத்துக்குள்ள பச்சிலை நமக்கு தெரியும். யாவருக்குமே இவனுக்கு ஒரு பச்சிலை. இறைவனா சிவனுக்கு மட்டும் சொல்லலை, எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பச்சிலை சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? பசுவுக்கு ஒரு ஒரு வாயுரை, ஒரு கைப்பிடி ஏதாவது ஒரு புல்லோ செடி ஏன் போடணும்னு சொல்றீங்களா?
அகத்திக்கு
பசு உள்ள வீடு அன்னைக்கு அந்த காலத்துலலாம் பசு இல்லாத வீடே இருக்காது. பசுமாடு என்ன செய்யும்னா அதுக்குள்ள குணம் பாருங்க, அந்த வீட்டில் யாருக்காவது ஏதாவது வியாதினா அந்த இதை போய் மேய்ஞ்சிட்டு வந்துடும் சார்.
அந்த பால்
இப்போ உள்ள சளி பிடிச்சிருக்குன்னா தூதுவளை செடியாக மேய்ஞ்சிட்டு வந்து அந்த பால் மூலியமாக அவங்களுக்கு அந்த மருந்தை குணப்பாக்கும். எதுக்காக பசுவை வணங்கன்னு நீங்கள் கேட்டு, எதுக்காக மற்ற மிருகத்தை நாயை கும்பிடல இல்லையா, பூனையை கும்பிடல, ஏன் பசுவை மட்டும் கும்பிட்டாங்க?
என்ன பசு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு எல்லாம் சொல்கிறான் அவன் வந்துட்டு வளர்த்தவங்களுடைய அந்த ஆறா அதுக்கு தெரியுமா, யார் யாருக்கு அந்த அந்த வீட்டில் உள்ள வியாதிகள் அதுக்கு தெரியுமா, அதுக்கு தகுந்த மாதிரி அது அந்த மூலிகையை மேய்ஞ்சிட்டு வந்து அது பால் மூலியமாக அவங்களுக்கு கொடுக்குமா சார்? கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, நாங்கள் கண்டுபிடிக்கல. எங்கள் வீட்டில் பசு மாடு இல்லை, அது வேறு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏன் அப்போ பசுவுக்கு ஒரு கை வாயுரை நீ கொடுனா, நீ அது கொடுத்த இலையே உனக்கு ஆரோக்கியமாக இருப்படா, அதை கொடுக்குற பால்லையே உனக்கு ஆரோக்கியம் வந்துருடா அப்படின்னு இருக்காரு. யாவருக்கும் ஒரு பிடி அரிசி, யார் வந்தாலும் சரி இன்னைக்கு தர்மம். இந்த அண்ணாச்சி வீட்டுக்கு போனோம்னா போனவொடனே ராஜா சாப்பிட்டு தான் போகணும் பாரு. பிரைசர் அண்ணாச்சி போட்டோம்னா அந்த அக்கா போனால் சாப்பிடாம நம்மளை அனுப்பவே மாட்டாங்க. இன்னைக்கு விருந்தினர் ஃபோன் போட்டால் வர்றீங்களா, நாளைக்கு நாங்கள் என்ன ஊருக்கு போகிறோம், நாளைக்கு வாங்க அப்படின்னு. அந்த அளவு. அப்போ யார் வந்தாலும் ஒரு வாய் சோறு போடுறதுல என்ன வந்துடுது, சாப்பாடு போடுறதுல உங்களுக்கு என்ன வந்துடுது? அவங்க வந்திருக்காங்கன்னு ஏதோ ஒன்று. இன்னும் விநாயகமூர்த்தி அண்ணாச்சி போனால் காப்பி எடுத்த உடனே காப்பியா டீயான்னு அவங்க கேட்பாங்க. காப்பி குடிக்கிறியா டீ குடிக்க, எந்த ஏதாவது ஒன்று சாப்பிடுவார். டாப் டேபிள் ஏதாவது ஒன்று வச்சுருப்பார், ஏதாவது ஒன்று கொடுப்பார். நம்ம ஏதாவது நம்ம வீட்டை தேடி வந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கொடுங்களேன், சாப்பாடை கொடுங்களேன், தண்ணியாவது கொடுங்களேன். சரி, இந்த மூணும் செய்ய முடியல, ஒரு இன்சொல்லாது பேசிட்டு போயேன் இல்லையா, ஒரு நல்ல வார்த்தையாவது, நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, அதையாவது சரியா இருப்பா போப்பா, அப்படி ஒரு நல்ல இன் சொல்லாது பேசுங்களேன் அப்படிங்கிறார். இந்த மூணு செய்யறதுல ஒரு இனிய சொல்லாது பேச வந்துட்டானா, சரி ரைட் ஓகே இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, இப்படித்தானே சொல்கிறோம். அப்போ ஒரு இன்சொல் பேசுங்க. வள்ளுவர் அதான் சொல்லியிருக்கிறாரு, என்ன செய்தாரு ஒருத்தல் அவர் நான கொலை செஞ்சிருந்தா சொல்லியிருக்கிறாரு.
நன்னையும் செய்து விடு.
என்ன செய்தாரு ஒருத்தல் அவர் நான கொலை செஞ்சிருங்கன்னு சொல்லியிருக்காரா? நன்னயம் செய்து விடுங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
அவன்
அவன் தப்பே பண்ணினாலும், அவன் உனக்கு துரோகமே இழைச்சாலும், அவன் முகம் நாணும்படியாக செய், அவனுக்கு நன்மையை செய் அப்படிங்கிறார்.
அவன்
தீயதே நினைக்காத. நம்ம இனம் அப்படியேப்பட்ட இனம், சாலிய இனம் அப்படியேப்பட்ட இனம், யாருக்கு எந்த தீங்கும் இழைக்காத ஒரு இனம். எங்கேயாவது அருவாளை தூக்கியிருக்கோமா? நம்ம கத்தி கடப்பறை தூக்கியிருக்கோமா? இல்லை. நம்ம உண்டு, நம்ம தொழில் உண்டு, நம்மளோட உண்டு. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே எல்லாம் தறியெல்லாம் விட்டுட்டு அழகாக உட்காந்து திண்ணையில் உட்காந்து பேசுவாங்க. அங்கே அம்மா சமையல் பண்ணுவாங்க. நல்லா ஆனை சொலவுன்னு இருக்கும் அந்த காலத்துலலாம். சோற சாதத்தை வடித்து கொட்டிடுவாங்க. ஆறு அது வாட்டு கிடக்கும். 8 மணி 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குனாங்க. இன்றைக்கி அதெல்லாம் பார்க்க முடியாது. குக்கரில் ஒரே விசில், இவர் ஒரே விசில் இல்லையா?
மொபைல் வந்ததுலேருந்து விடிய விடிய அதே தான்.
அதே தான் யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்ணாவிரதம். ஸோ இந்த உண்ணாவிரதம் இருக்க இருக்க நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய உடல் உறுப்புகளும் சரி மனமும் சரி, இந்த உண்ணாவிரதத்தில் உயிரும் சரியாக்கப்படுகிறது. உடல் மட்டுமல்ல, மனம் மட்டுமல்ல, உயிரில் உள்ள அந்த சித்தத்தினுடைய ரெக்கார்டும் அழிக்கப்படுது சார். இந்த சித்தம் சொல்லேங்களா, இந்த சித்தம்ங்கிறது நம்முடைய கர்மா, அப்படித்தானே? பல ஜென்மங்களாக செய்து வந்த கர்மாக்கள் தான் இந்த சித்தத்துல இருக்கு, சரியா? அப்ப இதுல எப்படி சார் அது கழியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சித்தம் என்ன செய்யும், உன்னையே இன்னைக்கு ஒரு பாடுபடுத்தணும், புரிஞ்சுக்கங்க. அந்த ரெக்கார்டு பிரகாரம் நம்மளை இன்னைக்கு சந்தோஷமா வச்சிருக்கு சொல்லுங்க. எதுலையாவது ஒன்று நுழைச்சி ஒன்று நாம நுழைச்சிக்குள்ள இல்லை அது நுழைக்க விட்டுருது. நாம காலையில் 8 மணிக்கு ஷார்ப்பாக வண்டியை எடுக்கிறோம், அங்கேயும் ஒருத்தன் 8 மணிக்கு ஷார்ப்பாக வண்டியை எடுக்கிறான். நேராக வந்து நம்மகிட்ட தான் மோடுறான். ஏன் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வரக்கூடாதா என்ன, வண்டி எடுக்கக்கூடாதா? இல்லை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வண்டி எடுக்கக்கூடாதா? ஏன் எடுக்கணும்? இந்த கர்மா, இந்த சித்தம், இந்த சித்தம் அங்கே வேலை செய்யும். அவன் கிளம்பிட்டானா இது கிளப்ப விட்டுரும் நீ. அப்போ இது கிளம்ப வச்சு என்ன செய்யும், உங்களை அன்னைக்கு கீழே உள்ள தட்டுனா இவ்வளோ தட்டிடும். உங்களை ஒருத்தன் ஏமாத்தானே ஏமாத்த வச்சிடும், கண்டிப்பாக பண்ணும். அன்னைக்கு உன்னை குனிய வைக்கணும்னா கண்டிப்பாக குனிய வச்சு கும்மாளம் அடிச்சிடும், அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு ஒரு வியாதி வரனா அந்த வியாதியை வர வச்சிரும், அது எப்படியோ எங்கேயோ கூடிய அது வர வச்சிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இந்த உண்ண இது என்ன செய்யும், நம்ம உடம்பை ஏதோ மனசை ஏதோ ஒரு படுத்து எடுக்கணும், அவ்வளோதான். அதுதான் இந்த உயிரோட வேலை. இந்த உயிரோட வேலையே அதுதான், புரிஞ்சுக்கங்க. அப்போ நீங்கள் இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறீங்க, மௌன விரதம் இருக்கிறீங்க, சுவாச விரதம் இருக்கிறீங்க, உடல் அசைவற்ற நிலையில இருக்கிறீங்க. இந்த 4 நிலையிலையும் ஒரு நாள் இருந்தீங்க அப்படின்னா சித்தர்கள் சொல்றாங்க, நான் சொல்லலை, 100 வருஷம் நீ படுற பாடு இந்த ஒரு விரதத்துல முடிஞ்சிரும் சொல்றாங்க ஐயா. யோசிச்சு பாருங்க, நம்ம முன்னோர்கள் எதுக்கு எப்படி ரொம்ப ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ந்தாங்கன்னு காரணம் புரிஞ்சு போச்சா? இப்ப காரணம் புரிஞ்சு வச்சா? ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த சித்தத்தை ரெக்கார்டை அவங்க விரதங்கள் மூலியமாக அவங்க டெலீட் பண்ணிக்கிட்டாங்க, இந்த ரெக்கார்டில் உள்ளது அது என்ன செய்யணும்? ஒன்றும் படாத பட படுத்திருக்கணும். உனக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்கோங்க. மௌன விரதம்ங்கிறது என்னது? உண்ணாவிரதம்ங்கிறது என்னது? பட்டினிங்கிறது என்னது? தண்டனை தானே.
உடம்பு கொடுக்குற தண்டனை.
உடம்புக்கு கொடுக்குற நீங்கள் ஒரு தண்டனை.
தம்பி 24 மணி நேரம் இருக்கணுமா உண்ணாவிரதம்?
24 மணி நேரம் இருக்கணும். காலையில் ஆரம்பிச்சீங்கன்னா மறுநாள் காலை வரை இருக்கணும்.
அது சாத்தியமா?
ஒரு நாள் ஒரு நாள் நம்ம இந்த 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 இது எல்லாம் இந்த நாலு விதத்தை நீங்கள் கடைப்பிடிச்சீங்கன்னாமா அதுக்கு பேர் தவம்மா. தவம்மா. ரெண்டாவது நாள் கண்டினியூனாலே அதுக்கு பேர் தபசு. நீ அதுக்கப்புறம் எத்தனை நாள் இருந்தாலும் தபசு தான். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
சார், இஸ்கான்ல இருந்து 12 மணி நேரம் மினிமம் இருந்தால் போதுங்கிறாங்க.
போயிட்டு வாங்க சார், போயிட்டு வாங்க சார்னு சொல்கிறேன்.
இல்லை இல்லை சொல்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், அவங்க சொல்கிறாங்களா கேட்டுக்கங்க, புரிஞ்சுட்டீங்களா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், நம்ம முன்னோர்கள் கடைப்பிடிச்சா சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இல்லை, வடக்கத்திலேருந்து ஒருத்தன் வந்து சொன்னான், நான் அதுக்கு பிறகு தயவு செய்து போயிட்டு வாங்கன்றேன். நான் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, இந்த உடல் ஒரு சிஸ்டம் எடுத்துட்டு வர்றதுக்கு 24 மணி நேரம் எடுத்துக்கணும். இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு அவன் போட்டிருக்கிறான் காலையில் 4 to 6 பெருங்குடல் நேரம், அப்புறம் வரிசைக்கா அடுத்த நாள் வரைக்கும் போட்டு ஒரு டைம் டேபிள் போட்டு கொடுக்கான். பார்த்துருக்கீங்களா இல்லையா? வாட்ஸ்அப்ல வருதா இல்லையா? பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா சார்? அதெல்லாம் அவன் எதை பார்த்து செஞ்சான்? நம்மளை பார்த்தான் செஞ்சான். அப்போ நீங்கள் அந்த 12 மணி நேரத்துக்கு இந்த ஒரு சில செயல்கள் தான் இங்கே செய்ய முடியும். இன்னும் 12 மணி நேரம் வேணும். தூங்குங்கன்றேன். பகலில் விழிப்புணர்வு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பகலில் விழிப்பாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ விழிப்பாக இருந்துக்குங்க, அவ்வளோக்கு எவ்வளோ விழிப்பாக இருந்துக்குங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஏதாவது டவுட் இருக்கா?
இந்த அந்த டைட்டில் அன்னமய அது என்ன?
ஸோ அன்னமய கோஷம் அப்படின்னா இந்த உடல் தான், பஞ்சபூதத்தால் ஆன உடம்பு. அன்னம்னா சோறு கிடையாது. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அன்னம்னா சோறு. சோறு இல்லை. அன்னம்னா அந்த ஐம்பூத கலவைக்கு பெயர் என்னது? அன்னம்னு பேர். அன்னம்னு பேர். சரிங்களா? கோஷம்னா தொகுப்பு. கோஷம் அப்படின்னா அன்னமய கோஷம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தொகுப்புன்னு பேர். தொகுப்பு. அன்னமய கோஷம் அப்படிங்கிற கோஷம்னா தொகுப்பு. இதுதான் பழைய தமிழ். தமிழ் தான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. கோஷம் அப்படிங்கிறது தொகுப்பு. தொகுப்பு. வேற இந்த விரதத்தில் வேற ஏதாவது டவுட் இருக்கா? போன விரதத்தில் ஏதாவது டவுட் இருக்கா?
தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கணுமா இல்லை ஃபுல்லாவே?
அப்பா தண்ணி
தண்ணி குடிச்சுக்கலாம் சார். தண்ணி நீங்கள் குடிச்சுக்கலாம். தண்ணி நீங்கள் குடிச்சு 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 நீங்கள் விரதம் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய கழிவு எல்லாமே அது வெளியேற்றுறதுக்கு வாட்டர் உதவும், தண்ணி உதவும். நீங்கள் தண்ணி குடிக்காத நிலைக்கு எப்போ தெரியுங்களா? இந்த தபசு சொன்னீங்க இல்லையா, தபசு கைகூடணும். தபசு கைகூடணும். நீங்க தபசு கை கூடுச்சுன்னா தண்ணியும் தேவையில்லை, காற்றும் தேவையில்லை.
மூலிகை சாறுலாம் குடிக்காங்க.
காத்து தேவை, காத்து இல்லாமலாம் இருக்க.
காற்று இல்லாமலாம் இருக்கலாம்.
மூலிகை சாறு.
மூலிகை சாறு மட்டும் குடிச்சிக்கிறேன் சார், இல்லை குடிக்கக்கூடாது. அதுவும் ஒரு வேதிவினை. நம்ம உடம்பு என்ன செய்யும், அந்த மூலிகை பச்சை உள்ளே போச்சுன்னா அதை உணவாக மாற்ற ட்ரை பண்ணும்.
மாற்றும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக நீங்கள் என்ன பொருள் கொடுத்தாலும் உள்ளே போய் மாறும். புளி மட்டும்தான் மாறாது, மிளகா மட்டும்தான் மாறாது,
வில்வ இலை சாறுலாம் சாப்பிடணும்.
அதெல்லாம் குடிக்கக்கூடாது. அதை எப்படியும் அது என்ன செய்யும், அது உணவாக மாற்றும். அது எப்படி அது உணவாக மாற்றும், புரிஞ்சுக்கோங்க. ஸோ குடலை நீங்கள் வந்துட்டு எவ்வளவுக்கு அளவு சுத்தமாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நோய்களற்று நீங்கள் வாழலாம், நோய்களற்று நீங்கள் வாழலாம்.
இதுக்கு எல்லா நாள்லயும் இருக்கலாமா?
அதனால் மூலிகைச்சாறு
ஏதாவது பர்ட்டிகுலரா ஒரு நாள் எடுக்கணுமா? இப்போ கார்த்திகைன்னு சொல்றீங்க.
நீங்கள் எல்லா நாளும் இருந்துக்கலாமா நம்ம. ஏன்னா கிருத்திகை, இந்த அமாவாசை, இந்த பௌர்ணமி அப்படிங்கிற நாட்களில் நம்ம இருந்தாங்க.
பிரதோஷம்,
புரிஞ்சு ஏன் இருந்தாங்கன்னா சந்திரனோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, அஷ்டமியில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் பூமி எல்லாமே இந்த சந்திரன், பூமி, சூரியனை வச்சு தான் அவங்க வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க.
கந்த சஷ்டி விரதம்.
கந்த சஷ்டி விரதம், சஷ்டி விரதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த கந்த சஷ்டி விரதம் நான் ஏற்கனவே விரதத்தை பற்றி சொல்லும்போது மேன்மையான விரதம் கந்த சஷ்டி விரதம் நான் ஏற்கனவே எடுத்திருக்கிறேன். ஏன் கந்த சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறேன். கந்த சஷ்டி விரதம் 6 நாள் இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த கடலில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அயான்ஸ் நிறைய உருவாகும். அப்போ மழைக்காலத்தில் பாசிட்டிவ் அயான்ஸு கடலில் நிறைய உருவாகி அந்த அயான்கள் எல்லாமே என்ன செய்யும், மழையாக கொண்டு வந்து தள்ளும். ஸோ அந்த அயான் வந்து திருச்செந்தூர் கடலில் அதிகமாக இருக்குது. அதை வச்சு தான் அங்கே முருகன் கோயில் அங்கே வந்து கட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.